அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இஷாரா செவந்தி உள்ளிட்ட நால்வரை தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்துவதற்கான அனுமதியை பெறவுள்ளதாக போலீசார் தெரிவிப்பு. மழையுடன் கூடிய வானிலை தொடர்கின்றது. 8 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்தியாவுக்கு விஜயம். உலக உணவு தினம் இன்று. யுக்ரைனில் போர் முடிவுக்கு வரவில்லை எனில் ரஷ்யாவுக்கு அதிக செலவுகள் விதிக்கப்படும். அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் எச்சரிக்கை. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட 4 சந்தேக நபர்கள் தொடர்பில் தடுப்பு காவல் உத்தரவை பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக கொழும்பு குற்ற விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது. இஷாரா செவ்வந்தி, JK பாய், சுரேஷ் மற்றும் தக்ஷி ஆகிய சந்தேக நபர்கள் அடுத்த கட்ட விசாரணைகளுக்காக கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ள ஜம்புகஸ்முல்லை பபி எனப்படும் குற்ற கும்பல் நேற்றிரவு மேல் மாகாணத்திற்கு குற்ற விசாரணை பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலும் சில சந்தேக நபர்களும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு அழைத்து வரப்பட்டனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் பிரதான பெண் சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் கூறினர். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 பேர் நாட்டுக்கு நேற்று அழைத்து வரப்பட்டனர். JK பாய், கம்பஹா பாபா, ஜம்மு காஷ்மீரிலே பபி உள்ளிட்ட குற்றங்களுடன் தொடர்புடைய ஐவர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டனர். கம்பஹா பாபா பாலியகொட பிராந்திய குற்றப்பிரிவுக்கும் ஜம்மு காஷ்மீரிலே பபி மேல் மாகாணத்திற்கு குற்ற விசாரணை பிரிவினரிடமும் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களின் தலைவர்களில் ஒருவரான கணேமுல்ல சஞ்சீவ என அழைக்கப்படும் சஞ்சீவகுமார சமர்ரத்ன கொழும்பு புதுக்கடை இலக்கம் 6 நீதிமன்ற அறைக்குள் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலையுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரிக்கு சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி துப்பாக்கியை கையளித்துள்ளார். இந்த கொலையின் பின்னர் இஷாரா செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பிச் சென்றிருந்தார். இதனிடையே நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட இஷாரா செவ்வந்தி முக அடையாள கட்டமைப்பினூடாக பரிசோதிக்கப்பட்டு அவரது அடையாளம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கூறியுள்ளது. தங்க அலை கடலில் மிதந்த நிலையில் மீட்கப்பட்ட போதைப் பொருட்கள் பரிசோதனை நடவடிக்கைகளுக்காக அரசு ரசாயன பகுப்பாய்வாளரிடம் இன்று சமர்ப்பிக்கப்படவுள்ளது.
சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கப்பலுக்கு போதைப் பொருட்களை கையளித்தவர்கள் தொடர்பில் கண்டறிவதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை இது தொடர்பில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கடலில் மிதந்த நிலையில் காணப்பட்ட 51 மிதக்கும் பைகள் கடற்படையினரால் மீட்கப்பட்டு தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு நேற்று கொண்டு வரப்பட்டன. இவற்றில் காணப்பட்ட போதைப் பொருட்களின் எடை 839 கிலோகிராம் ஆகும். இதில் 670 kilogram ice, 156 kilogram heroin, 12 kilogram ஹசிசும் அடங்குகின்றன. கடற்படையினர் மற்றும் போலீசார் இணைந்து இந்த நடவடிக்கையினை முன்னெடுத்திருந்தனர். மேலதிக விசாரணைகளுக்காக போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவிடம் குறித்த போதைப்பொருள் தொகை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த போதைப்பொருள் தொகை தென்மாகாணத்தின் போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவருக்கு சொந்தமானது என போலீசார் தெரிவிக்கின்றனர். போதைப் பொருட்கள் 4 கப்பல்கள் மூலம் தங்காலை கடற்பகுதிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கலாம் எனவும் கடற்படை ரோந்து காரணமாக அவை கடலில் கொட்டப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
3 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இந்தியா நோக்கி நேற்றிரவு பயணமானார்.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய எதிர்வரும் 18ஆம் தேதி வரை இந்த விஜயத்தில் ஈடுபட உள்ளதாக வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனும் உயர்மட்ட பிரதிநிதிகளுடனும் பல கலந்துரையாடல்களை மேற்கொள்ள உள்ளார். நாளைய தினம் இந்தியாவில் இடம்பெறவுள்ள NDTV மற்றும் சிந்தன் ஆராய்ச்சி அறக்கட்டளை ஏற்பாடு செய்யவுள்ள NDTV உலக உச்சி மாநாட்டில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய உரை நிகழ்த்தவுள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. உறுதியற்ற தன்மை மற்றும் நிச்சயமற்ற தன்மைக்கு மத்தியில் உலகில் நிகழும் மாற்றங்கள் குறித்து இந்த மாநாட்டில் கவனம் செலுத்தப்பட உள்ளன. பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் மற்றும் ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பிரதமர் டோனி அபட் உள்ளிட்டோரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளனர். 2025 NDTV உலக மாநாடு நாளை மறுதினம் நிறைவடையும் என்பது குறிப்பிடத்தக்கது.
நிலவும் மழையுடனான வானிலை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலத்தில் நிலவும் தழும்பல் நிலையால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேல் சப்ரௌவா, தென், மத்திய, ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களுக்கு தயார் செய்து அவதானமாக இருக்கவும். 15ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரும் சில நாட்களுக்கு நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் அதிக மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரௌவா, மத்திய, தென், ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரௌவா, மத்திய, தென், ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல், தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் காலை வேளைகளிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காங்கேசன்துறையிலிருந்து புத்தளம், கொழும்பு, காலி மற்றும் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசையிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
இதனிடையே கண்டி, கேகாலை, மாத்தளை, ரத்தினபுரி, மொனராகலை, குருநாகல், காலி மற்றும் கம்பா ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக உணவு தினம் இன்றாகும். சிறந்த உணவுகள் மற்றும் சிறந்த எதிர்காலத்துக்காக கைகோர்த்தல் எனும் துணைப்பொருளில் இம்முறை உலக உணவு தினம் கொண்டாடப்படுகின்றது.
1979ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் தேதி உலக உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு நிறுவப்பட்ட தினத்திலிருந்து உலக உணவு தினம் கொண்டாடப்படுகின்றது. உலகளாவிய ரீதியில் பசியால் வாடுவோரின் எண்ணிக்கை 820 மில்லியனை தாண்டியுள்ளதாக உலக உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கமைய உலக சனத்தொகையில் 9 பேரில் ஒருவர் பசியால் வாடுவதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பின் அறிக்கைக்கமைய உலகில் 2 பில்லியன் மக்கள் உணவு பாதுகாப்பின்றி வாழ்வதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உலகளாவிய ரீதியில் உற்பத்தி செய்யப்படும் 1/3 பங்கு உணவு வீணாவதை தடுக்க நிலையான விவசாய நடைமுறைகளை ஊக்குவிப்பதை ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு நோக்கமாக கொண்டுள்ளது. 15 வயதுக்குட்பட்ட சிறார்கள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவ்வமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. உலகில் 5 வயதுக்குட்பட்ட 149 மில்லியன் சிறார்கள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கையில் பெருந்தோட்ட மற்றும் நகர்ப்புற சமூகங்களிடையே ஊட்டச்சத்து குறைபாடு அதிகமாக காணப்படுவதாக சுகாதார அமைச்சின் போஷாக்கு பிரிவின் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் மோனிகா விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையின் மரக்கறிகளில் 20 முதல் 30% வரையிலும் பழங்களில் 20% வரையிலும் வீணாவதாக விவசாய அமைச்சின் கீழ் இயங்கும் தேசிய அறுவடைக்கு பிந்திய முகாமைத்துவ நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
அரச நிதியுதவியின் கீழ் தெரிவு செய்யப்பட்ட சில குடும்பங்களுக்காக நிர்மாணிக்கப்பட்ட வீடுகள் இறக்காமம் பகுதியில் நேற்று கையளிக்கப்பட்டன. உங்களுக்கு வீடு நாட்டுக்கு எதிர்காலம் எனும் வேலை திட்டத்தின் கீழ் தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் ஊடாக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. சொந்த காணியிலிருந்தும் வீடுகள் நிர்மாணிப்பதற்கு வசதியற்ற குடும்பங்களுக்கு 1 மில்லியன் ரூபாய் செலவில் இந்த வீடுகள் நிர்மாணித்து வழங்கப்படுகின்றன. இறக்காமம் 3ஆம் பிரிவிலும் வாங்காமம் பகுதியிலும் வீட்டு உரிமையாளர்களிடம் வீடுகள் நேற்று கையளிக்கப்பட்டன. நிகழ்வின் பாராளுமன்ற உறுப்பினரும் இறக்காமம் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவருமான மஞ்சுள ரத்நாயக்க, இறக்காமம் பிரதேச செயலாளர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். மகா கருணா பௌத்த சங்கத்தின் ஏற்பாட்டில் தீபாவளி கொண்டாட்ட நிகழ்வுகள் வவுனியாவில் நேற்று நடைபெற்றன. சிங்கப்பூரைச் சேர்ந்த மகா கருணா பௌத்த சங்கத்தின் ஏற்பாட்டில் தீபாவளி நிகழ்வுகள் நடைபெற்றன. வவுனியா ஈரன் பெரிய குளத்தில் அமைந்துள்ள பொது மண்டபத்தில் நிகழ்வுகள் நடைபெற்றன. இதன்போது கலை கலாசார நிகழ்வுகளும் இடம்பெற்றிருந்தன. நிகழ்வின் மதகுருமார்கள், வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர், மேலதிக அரசாங்க அதிபர், பிரதி போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். இலங்கை தென்னிந்திய நட்சத்திரங்கள் இணைந்து நடித்த நீரு பூத்த நெருப்பு திரைப்படத்தின் சிறப்பு காட்சி திரையிடல் நிகழ்வு கொழும்பில் நேற்று நடைபெற்றது. இலங்கை திரைப்பட கூட்டுத்தாபனத்தின் தரங்கணி சினிமா அரங்கில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. யாழ்ப்பாணத்தில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த திரைப்படத்தை சர்வதேச விருது பெற்ற இலங்கை இயக்குநர் தேவேந்திர கோங்காகே இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் இலங்கை கலைஞர்களும் பாடல்கள் பாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். நிகழ்வின் திரைப்பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள், கலைஞர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். யுக்ரைனில் போர் முடிவுக்கு வரவில்லை என்றால் அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் ரஷ்யாவுக்கு அதிக செலவுகள் விதிக்கப்படும் என அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் எச்சரிக்கை. 48 மணித்தியால போர் நிறுத்தத்தை அமுல்படுத்த பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே இணக்கம். காசா பிராந்தியத்துக்கு தேவையான உதவிகள் இதுவரை கிடைக்கவில்லை என சர்வதேச உதவி நிறுவனங்கள் தெரிவிப்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
Now, if this war does not end, if there is no path to peace in the short term, then the United States, along with our allies, will take the steps necessary to impose costs on Russia for its continued aggression.
யுக்ரைனுக்கான அமெரிக்க ஆயுதங்களுக்கு நட்பு நாடுகள் பங்களிப்பு செலுத்தும் ஒரு அமெரிக்க திட்டத்துக்கு பங்களிக்க அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் எக்ஸெத் மேலும் பல நாடுகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
If we must take this step, the U.S.
மேலும் யுக்ரைனில் போர் முடிவுக்கு வரவில்லை என்றால் அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் அதன் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்புக்கு ரஷ்யா மீது வரிகளை விதிக்கும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
War Department stands ready to do our part in ways that only the United States can do. All countries need to translate goals into guns, commitments into capabilities, and pledges into power.
இதனிடையே அனைத்து நேட்டோ நாடுகளும் வார்த்தைகளை செயலாக மாற்ற வேண்டிய தருணம் இதுவென Pentagon தலைவர் கூறியுள்ளார்.
That's all that matters.
48 மணித்தியால போர் நிறுத்தத்தை அமுல்படுத்த பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே இணக்கம் காணப்பட்டுள்ளது. இதற்கமைய வான் மற்றும் தரைவழி தாக்குதல்களை நிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் போர் நிறுத்தத்துக்கு கோரிக்கை விடுத்தமை தொடர்பில் பரஸ்பரம் மற்ற தரப்பினர் சுட்டிக்காட்டப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. இரு நாடுகளுக்கிடையே ஏற்பட்ட திடீர் மோதலில் 10க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 100க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல்கள் தொடர்பில் சர்வதேச நாடுகள் தங்களது கரிசனைகளை வெளியிட்டிருந்தன. காசா போர் நிறுத்தம் ஆரம்பமாகி இன்றுடன் 6 நாட்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் காசா பிராந்தியத்துக்கு தேவையான உதவிகள் இதுவரை கிடைக்கவில்லை என சர்வதேச உதவி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்வைத்த சமாதான ஒப்பந்தத்துக்கு அமைய தேவையான உதவிகளை ஏற்றி செல்லும் 600 ட்ரக் வாகனங்கள் காசா பிராந்தியத்துக்குள் செல்வதற்கு இஸ்ரேல் அனுமதிக்க வேண்டும். எனினும் 300 ட்ரக் வாகனங்களை மாத்திரமே காசா பிராந்தியத்துக்குள் அனுமதிக்க உள்ளதாக இஸ்ரேல் தற்போது கூறியுள்ளது. எகிப்து ஊடாக காசா பிராந்தியத்துக்குள் பிரவேசிக்கும் ரஃபா எல்லை பகுதியில் உள்ள நுழைவாயில் தொடர்ந்தும் மூடப்பட்டிருப்பதால் உதவிகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் தொடர்ந்தும் குறித்த பகுதியில் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலின் 21 பணைய கைதிகளின் சடலங்கள் தொடர்ந்தும் ஹமாஸ் தரப்பினரின் பொறுப்பில் உள்ளமையினால் அந்த சடலங்களை விடுவிக்கும் வரை ரஃபா எல்லை பகுதியில் உள்ள பிரவேச நுழைவாயில் திறக்கப்படாது என இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இன்று ஆஸ்திரேலியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி நடைபெறவுள்ளது. இந்தியாவின் விசாகப்பட்டினத்தில் மாலை 3 மணிக்கு போட்டி ஆரம்பமாக உள்ளது. மகளிருக்கான உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இலங்கையில் நடைபெறும் அனைத்து போட்டிகளையும் இலவசமாக பார்வையிட முடியும். இதுவரை ஆஸ்திரேலிய அணி பங்கேற்ற 4 போட்டிகளில் 3 போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளது. இதன்படி புள்ளிப்பட்டியலின் அடிப்படையில் அது 2வது இடத்தில் உள்ளது. பங்களாதேஷ் அணி புள்ளிப்பட்டியலில் 6வது இடத்தில் உள்ளது. மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் அனைத்து போட்டிகளையும் TV1 அலைவரிசையின் ஊடாகவும் சிரச TV.lk என்ற இணையதளத்திலும் உங்களால் நேரடியாக பார்வையிட முடியும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வளர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.